ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு முடியாதனால வீட்டில் சமைக்கலை. அதனால் என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். மூணு பீஸ் ஓரியோ கேக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டோனட். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால இதை வாங்கியிருக்கோம். சுத்தமாக இன்றைக்கி ஒன்றுமே சமைக்கலை. சரி, கடையிலே வாங்கி இதேமாரி வாங்கி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னு, பன் பட்டர் ஜாம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பன்னு, இது டீயில் நனச்சி சாப்பிட்லாம் எப்போயாவது பசிச்சதுன்னா அப்படின்ட்டு அது வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பப்ஸு, வெஜ் பப்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ இன்றைக்கி சிவராத்திரி இல்லையா, சாப்பிடக்கூடாது நான்வெஜ் அப்படின்ட்டு இது மாதிரி வாங்கியாச்சு. ஸோ இது அப்புறம் டின்னருக்கு வந்து அதுவுமே வெஜ்ஜாக பசங்க ஆர்டர் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ ஓகே, அதுவே பார்த்திங்கன்னா மோமோஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு மோமோஸ் பிடிக்கும். சரி, வெளியில் வாங்கி சாப்பிட்றது வித்தியாசமாக வாங்கி சாப்பிடுவோன்னு மோமோஸ் பர்கர், அவ்வளோதான்.